அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல திருச்செந்தூர் முருகனை நினைத்து இந்த நாள்ல நம்ம வீட்டுல பூஜை அறையில முருகப்பெருமானுக்கு இதை மட்டும் செய்து வழிபாடு செய்யுங்க. உங்களால முடிந்தா நீங்க பக்கத்துல உள்ள முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு போயும் நீங்க வழிபாடு செய்யலாங்க. இந்த நாள்ல பொதுவா பாத்தீங்கன்னா நம்ம எந்த வழிபாடையும் எப்ப வேணாலும் செய்யலாம். ஆனா குறிப்பிட்ட நாட்கள்ல நம்ம செய்யும் பொழுது பலன் எப்பொழுதுமே நம்மளுக்கு அதிகமா கிடைக்கும். நம்மளோட வீடியோ பதிவுல நம்ம திருச்செந்தூர் முருகருடைய ஒவ்வொரு வழிபாடையும் ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம இதற்கு முன்னாடி வீடியோ பதிவுகளா நம்ம போட்டிருக்கோம். ஏன்னா நான் எந்த செயல் செய்தாலும் திருச்செந்தூர் முருகரை நினைத்து தான் செய்வேன். ஆனா நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு பிடித்த முருகப்பெருமானை நினைத்து உங்க வீட்லயும் செய்யுங்க. நான் முருகப்பெருமானை நினைத்து எனக்கு எந்த பலனும் இல்லை, எனக்கு எந்த விஷயமே நடக்கல அப்படின்னு நீங்க நினைத்து எந்த விஷயத்தையும் செய்யாதீர்கள், தொடங்காதீங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா மட்டுமே நீங்க இந்த பதிவுகளை பார்த்துட்டு நீங்க வழிபாடுகளை செய்யுங்க. இல்லைன்னா என் வாழ்க்கையில நான் தொடர்ந்து பிரச்சனையில இருக்கேன், கஷ்டத்துல இருக்கேன், நான் எந்த வழிபாடு செய்தும் எனக்கு பலனே இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில கட்டாயம் நீங்க திருச்செந்தூர் முருகனை ஒரு முறை போய் தரிசனம் செய்துட்டு வாங்க. பல மாற்றங்களை உங்க வாழ்க்கையில நீங்களே உணரலாங்க. ஏன்னா எப்பொழுதுமே புதுசா நம்ம போய் முருகரை வழிபாடு செய்யறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நாழிக்கிணறுல நீராடுங்க, அதற்கப்புறம் கடல்ல நீராடுங்க, அதற்கப்புறம் தூண்டுகை விநாயகரை வழிபாடு செய்துட்டு திருச்செந்தூர் முருகரை போய் நீங்க வழிபாடு செய்துட்டு வாங்க. கட்டாயமா நான் அடித்து சொல்றேன், பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில திருச்செந்தூர் முருகர் கொடுப்பாருங்க. இன்று வரை பல லட்சம் பக்தர்கள் வாழ்க்கையில முருகப்பெருமான் காட்சி கொடுத்து பல அற்புதங்களை நிகழ்த்திக்கிட்டு இருக்காரு. அது போல நீங்களும் உங்களுடைய கஷ்டங்கள் போக்கி, துன்பங்கள் போக்கி, வாழ்க்கையில உள்ள அனைத்து தடைகளையும் உடைத்து எறிய திருச்செந்தூர் முருகர் கண்டிப்பா அருள் புரிவாருங்க. ஏன்னா ஆறுபடை வீடுகளே தனி சிறப்பு நம்ம திருச்செந்தூர் முருகருக்கு இருக்கு. நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லுவோம், நீங்க போய் அங்க வழிபாடு செய்யல அத்தனை அற்புதங்களையும் நீங்க பாக்குற வாய்ப்பு உங்களுக்கு இருந்தா திருச்செந்தூர் முருகர் அந்த அருளையும் பாக்கியத்தையும் உங்களுக்கு கொடுப்பாருங்க. அதனால நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் ஒரு முறை அந்த மண்ணை மட்டும் நீங்க மிதிச்சுட்டு வாங்க, அதுல சகல நன்மைகளையும் திருச்செந்தூர் முருகர் உங்களுக்கு கொடுப்பாருங்க. உங்க வீட்லயே நீங்க இப்ப ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சில பக்தர் திருச்செந்தூர் முருகரை வழிபாடு செய்யறதுக்கே அவங்க வீட்டுல பூஜை செய்யறாங்க. உனக்கு தீபம் ஏத்துனேன், நான் வழிபாடு தினமும் பூ மலர்கள் அர்ச்சனை பண்றேன், பூஜை பண்றேன், என்னையே முருகா உன்னுடைய சன்னதிக்கு இன்னும் அழைக்கல அப்படின்னு அவர் சன்னதிக்கு போறதுக்காகவே பல பக்தர்கள் இன்று வரை வழிபாடு செய்துட்டு இருக்காங்க. ஆனா யாரா இருந்தாலும் ஒரு முறை அந்த மண்ணை மிதிச்சா வாழ்க்கையில பெரிய திருப்பம் வருங்க. திருச்செந்தூர் முருகரை போய் வழிபாடு செய்துட்டு இருந்தா கட்டாயம் நான் அடிச்சு சொல்றேன், பல பக்தர்கள் வாழ்க்கையில உன்னதமான நம்பிக்கையோட நம்ம உள் மனதார முருகப்பெருமானை மட்டும் நம்பி இருந்து சரணாகதி அடைஞ்சா அவங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் வருங்க. நீங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்யற பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கணும்னாலும் நீங்க உங்க வீட்டுல முருகப்பெருமானுக்கு அரளி மலர் வைத்து, ரொம்ப ரொம்ப முருகப்பெருமானுக்கு பிடித்தது சிகப்பு மலர்கள், அதுலயும் இந்த அரளி மலர் வந்து முருகப்பெருமானுக்கு வைத்து வழிபாடு பண்ணீங்கன்னா இன்னும் சிறப்பு. ஆனா எந்த மலர் வேணாலும் உங்களுக்கு கிடைக்குதோ அதை வச்சு நீங்க வழிபாடு செய்துட்டு உங்க பூஜை அறையில உங்க வீட்டுல முருகப்பெருமானுடைய திருவுருவ சிலை, திருவுருவ படம் இருந்தா ஒரே ஒரு நெய் தீபம் அவருக்கு முன்னாடி நீங்க ஏத்துங்க. ஏத்தி நீங்க வழிபாடு செய்யுங்க. நான் ஏத்தி நான் வழிபாடு செய்தும் எனக்கு பலன் இல்லைன்னா கண்டிப்பா நான் சொல்றேன், ஆறுபடை வீடுகள்லேயே உங்களுக்கு எந்த முருகப்பெருமானை பிடிக்குமோ அங்க போய் ஒரு முறை நீங்க வழிபாடு செய்துட்டு வாங்க. இல்ல திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்துட்டு வாங்க. ஆனா உங்க வீட்டுல பூஜை அறையில ரொம்ப எளிமையான முறையில ஒரு நெய் அகல் தீபம் ஏத்திட்டு 108 முறை ஓம் சரவணபவ சரவணபவன்னு 108 மலர்களை வைத்து நீங்க முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்தீங்கன்னா அதுவும் செவ்வாய்க்கிழமையில ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடுங்க. ரொம்ப சிம்பிளான பல மந்திரங்கள் இருக்கு முருகப்பெருமானுக்கு உச்சரிச்சு வழிபாடு செய்ய. ஆனா ஓம் சரவணபவன்னு நீங்க சொல்லி உச்சரிச்சுட்டே வாங்க. 6 வாரம் இல்ல 3 வாரங்கள்லயே திருச்செந்தூர் முருகர் இல்ல உங்களுக்கு பிடித்த முருகப்பெருமான் கண்டிப்பா அந்த அற்புதங்களை நிகழ்த்தியே காட்டுவாருங்க. நம்பிக்கையோட இந்த வழிபாடை உங்க வீட்டுல நீங்க செய்துட்டு வாங்க. முருகப்பெருமானுடைய அருளை நீங்க பெறுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.